அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வெற்றி. என்னதான் நடந்தது கனடா டொராண்டோ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில்? நேற்றைய தினம் 80 பயணிகளை சுமந்து கனடா நாட்டின் டொராண்டோ இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் தரையிறங்கிய டெல்டா விமானமானது நிலை தடுமாறி கிராஸ் லேண்டிங் ஆனது. உடனே அங்கிருந்த பாதுகாப்பு படையினர், மீட்பு பணியினர் விரைந்து சென்று அங்கு இருந்தவர்களை பத்திரமாக மீட்டனர். இதுவரை வந்த தகவலின்படி 17 பயணிகளுக்கு காயங்கள் உண்டானதாகவும் மற்றவர்கள் நலமாக இருப்பதாகவும் கனடா அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இது இந்த ஆண்டில் நடந்த இரண்டாவது மிகப்பெரிய விபத்து என்றாலும் நல்ல விஷயமாக எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை. இதன் காரணத்தை பரிசோதித்து வருவதாக அதிகாரப்பூர்வ வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Traveler Indian foodie சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Traveler Indian foodie வெற்றி. நன்றி, வணக்கம்.